அப்பா நீ படுத்துக்கோங்க. படுத்துக்கோ.
இங்கே ஏன்டா படுக்கிறீங்க? ஏன் சர்க்கிள் விடுங்க வாங்க.
சர்க்கிள் விடுறேன், நான் பாக்குறேன்.
ஆ.
ஏய் போனு அப்படியே சுத்தல. நம்ம தாண்டா சுத்து வைக்க.
சர்வீன் டாட்டா சொல்லு.
டாடா டாடா பூபா
இங்க என்ன பார்த்து சொல்லு.
போனை பார்த்து சொல்லணும்.
பூபா.
அங்க அங்க போனோம். இங்க எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு.
போனை பார்த்து சொல்லு.
Tata bye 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 Uma.
உம்மா.
Bye bye tata you bye bye. ஐயோ மயக்கம் வருது.
என்ன நீ புடி, கையை எடுக்காத.
ஐயோ ஐயோ
சரியா?
அம்மா நிப்பாட்டு.
யா
புடிப்பா.
அப்பா எடுக்கிறாரு இரு.
நான் ப்ளூல உட்காரணும்.
அதான்டா உக்காந்துருக்கிறது.
ப்ளூலையா? நீ உக்காந்துருக்கிறது தான் ப்ளூ. என்ன கலர் தெரியலையா? அதுக்கு பேர் கிரீன்.
சர்வீன் உட்காந்துட்டு ரெட்டு, இது கிரீனு, இது ப்ளூ, இது எல்லோ, இது ரெட்டு.
ஓகே,
அடி பாவி. ஐயா அவனை கீழே இறக்கி விடுமா?
இப்படிதான் விளையாடணுமே, கூடாது.
இதுதான் விளையாட்டு.
ஐயா அவன் சதுன் மட்டும் தான் தெரியல, நான்லாம் தெரியல. ஐயோ ஐயோ அண்ணா.
இப்ப கீழே தான்டா இருக்கு, எங்கடா மேல
சி சொல்லு. இனிமேல் கரெக்டாக எழுதுவேன்னு சொல்லு நோட்டு. வீட்டுக்கு வந்து.
எழுதுறடா இங்க அழிச்சிட்டு வந்து மேல உட்கார வச்சிட வேண்டியதான்.
ஆ
தண்ணியா சஸ்வினே, நீனே ஏறி விழுந்துடாத சாமி. சரி சாமி. சச்சின் நிமிந்துதான் பாரு சச்சினே, இவனை பாரு பல்ல கடிச்சு.
நிமிந்து பாருங்க சசின். ஜாலியா இருக்கா?
ஒரு நாள் அவனை அடிச்சுட்டு உட்காரன்னா உட்கார.
ஆட்டு வேகமா. ஸ்ப்ரிங் உள்ளது.
இது அவனை உட்கார வைக்கணுமா?
ஆ,
ஐயோ அம்மா.
தலையாட்டாத, தலையை பிடிச்சிக்க. ஆட்றா.
சரி ஆட்டு. உன்னை உட்கார வச்சு ஆட்டு. ஓகேவா?
நீ எங்கேயும் கை வைக்காத, அப்படியே வா,
சருக்கு.
அப்படியே வா சாமி.
அதே மாதிரி ஸ்கூல்ல இருக்கும். சோய் உனக்கு சின்ன பிள்ளை வரேன்டா, நீ வர மாட்டா.
வா வா, அவ்வளவுதான், வா. கையெடுத்துரு, கையெடுத்துரு,
போய் போ.
அவ்வளவுதான்.
அதே மாதிரி தானா?
சீக்கிரம்.
பையனை புடிச்சுக்கோ.
ஆ
ஏய், நீ போறியா?
வா வா வா, நீ வா, நீ வா, நீ ஏன் பயப்படுற?
நான் இப்பெல்லாம்
சரி வா தங்கம், வா.
சர்வி நீங்க வாங்க, அண்ணன் பயப்படுறா, நீங்க வாங்க.
நானா வருவேனே, உன்னை தள்ளி விடுவேன்.
ஏ தள்ளி விடலாம் கூடாது. அவ்வளவுதான். ஆ வாங்க.
இப்ப நானே
இரு தம்பி, நான் வந்து.
இங்க பாருங்க, இங்க பெருசா என்ன இருக்கு? அது என்ன சாமி? ஏன குதிரையா? ஏன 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 கண்ணு அங்கெல்லாம் போடாது.
அப்பா அங்க பாரு.
என்ன இது? ஏய் தொங்கக்கூடாது, பாரு, அப்படியே பாரு.
கையில வைக்க கூடாது சாமி, அப்படியே பாருங்க. முரளி வாங்க.
கை வச்சு
ஏன் எறும்பு வந்துருச்சு?
அது வலுவாம இருக்கிறது வைக்கிறது.
அது வெளியே வந்துரும்னு மூடி வச்சிருக்கானுங்களா?
பாப்பா இங்க பாருங்க மாடு.
பசு மாடு.
நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்? விளையாட வந்திருக்கோம்.
பைத்தியம். மாடுலாம் கிடையாது.
அந்த நீ அதில் போய் உக்காந்திக்கோ. ஆ, அவன் பாரு, அவன் ஏறி உக்காந்துட்டான். இது என்ன பின்னாடி இருக்கிறது என்னது? அதில் ஏறி உட்கார முடியுமா?
பெருசா இருக்கு.
சரி, வேற எதுவும் கேட்கக்கூடாது. சரி, நம்ம
அதெல்லாம் வச்சிருங்க, உள்ளுக்கு எடுத்து வைங்க. வீட்டில் இருக்குல்ல நம்மளுக்கிட்ட தொப்பி, அதை யூஸ் பண்ண விட்ரு. வேணாம் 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 வேணாம். என்னது அது? இது என்னது? இரு இரு இது எவ்வளோன்பா?
மியா மியா
சரி வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
மியா மியா.
இங்கே பாரு, அதை எடுத்துக்குமா? இங்கே திரும்பி பாரு. என்னடா போய் வீட்டில் கண்ணாடி இல்லை?
நீ போட்டிருக்க
நான் ஸ்பெக்ஸ் போட்டிருக்கேன் சாமி.
எனக்கு எடுத்து கொடுப்பா. ஜில்லுன்னு
இல்லையே,
ஜில்லுக்கு
எங்க வச்சிருந்தாங்க ஐஸ்கிரீமை?
பத்து இல்ல வச்சுங்க, இல்ல வச்சுங்க. ஜில்லுக்கு
ஏய் விழுந்துடாத. இப்படி நேராக திரும்பி உட்காரு. அப்பா பார்த்து திரும்பி உட்காருப்பா. ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு?
நல்லா
விளாண்டது எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கே.
இன்னொரு வாட்டி வரலாமா? இன்னொரு நாள் லீவ் விடும்போது வரலாம்.
இல்ல இப்போ வளர்ந்து
ஓகே. என்ன சாப்பிட்றீங்க?
Ice cream ice cream ஐயாச்சி.
ஓ, பெரிய ஐஸ்கிரீமா? உங்க அண்ணன் சீக்கிரம் சாப்பிட்டாங்க பாரு, நீங்கள் சாப்பிடுங்க. எஸ், காரமாக இருக்கா?
அது மாதிரி தண்ணியும் தர மாட்டாங்களா?
பாத்துட்டாங்க.
சரி, நல்லா இருக்கா?
நல்லா இல்ல.
சாப்பிடுங்க.
சாஸ் கொஞ்சமா தூக்கி.
இன்னைக்கு அவன் விளையாடுறாங்க, விளையாடணும். ஆட்டுங்க.
வெயில் தலையில துணி கட்டிக்கிறீங்களா?
சார் எப்படி இருக்கு? சார் எப்படி இருக்கு?
போதும்.
என்னது? வாங்க.
நீ என்னை பிடிக்கணும்.
ஆ
பொறுமையா ஏறு, அங்க பாத்து ஏறு. சார் விளையாடுறது.
பொறுமையா பொறுமையா.
தம்பி.
உக்காரும்பா.
புடிச்சு புடிச்சிக்கண்ணே, புடிச்சிக்க, கீழே விட்டுறாத, கீழே விழுந்துருவான்.
சரி சரி, நான் பிடிக்கிறேன்.
உன்னையும் உதச்சு தள்ளிட்டு போயிட போறேன்.
நானும் போறேன். நானும் வேண்டாம். நானும் போறேன்.
கை பிடிச்சிக்க.
சார் இறங்கி வாங்க.
ஏய் நவுறா வரேன்டா, அப்புறம் உடச்சு போடுறான் உன்னை தள்ளி.
வந்துடுறேன். அடியில பாரு.
ஏய் நிமிந்து உக்காருறா, இப்படியே உட்காரணும்.
அப்படியே நேரம் கால் நீட்டி உட்காரு.
அங்க உட்கார்ந்த மாதிரியே உட்காரு.
அப்புறம் நான் வரமாட்டேன்.
வாப்பா, ஏ வா.
பயப்படக்கூடாது, வா.
பிடிச்சுக்கோ, எனக்கு
ஆ சரி
ஓகே டன் வா.
பயமா இருக்கு.
வாங்க,
இல்லைன்னா நீ பிடிக்கலன்னா நான் விழுந்துருவேன்.
நான் பிடிச்சிக்கிறேன் வா.
எப்போ?
வா, நான் பிடிச்சிக்கிறேன் வா, நான் இங்கதான் உட்காந்துருக்கேன் வா.
ரெண்டு பேருமே இங்கதான் இருக்கோம்.
சர்வின் நீ வா, சர்வின் நீ ஓடியா. சசின் நீ வந்தீனா தான் அவன் வருவான். வாங்க, நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன்.
Bye bye, see you. Bye bye, see you. Bye bye, see you. Bye bye, see you.
வரல. ஆ சுத்தி விடு. சொல்லுங்க, போன பார்த்து சொல்லுங்க, போன பார்த்து சொல்லுங்க.
Bye bye, see you. Bye bye, see you. Bye bye, see you. Bye bye, see you. Bye bye bye.
போதும் போதும்.